மார்ச் 20ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்றை அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தற்போது செய்தி குறித்தான முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வருகின்ற 20 முதல் 22ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று முதல் வருகின்ற 19ஆம் தேதி வரை வறண்ட வானிலையும் காரைக்கால் மற்றும் புதுவையிலும் வறண்ட வானிலையை நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து 20ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது 33 முதல் 34 டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை சென்னையை பொறுத்தவரை 25 முதல் 26 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லிபிகா.